ஐரோப்பிய தமிழ் வானொலி உறவுகளுக்கு இனிய வணக்கம். வள்ளுவர் வாக்கு. நிலையின் திரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மாணப் பெரிது. தன் நிலையிலிருந்து மாறுபடாமல் அடங்கி ஒழுகுவோனுடைய உயர்வு மலையை விடச் சிறந்தது எனப் போற்றப்படும். தொடர்வது வரலாற்றில் இன்று. டிசம்பர் இருபத்தி இரண்டு கிரிகோரியன் ஆண்டின் முன்னூற்றி ஐம்பத்தாறாம் நாளாகும். நெட்டாண்டுகளில் முன்னூற்றி ஐம்பத்தேழாம் நாள். ஆண்டு முடிவிற்கு மேலும் ஒன்பது நாட்களே. நிகழ்வுகள். அறுபத்தொன்பது பேரரசர் விட்டலியேசு ரோம் நகரில் படுகொலை செய்யப்பட்டார். பண்டைய ரோம் என்பது கிமு எட்டாம் நூற்றாண்டிலிருந்தே இத்தாலி தீபகற்பத்தில் தழைத்தோங்கிய நாகரிகத்தை குறிக்கும். இந்நாகரிகம் மத்திய தரை கடலோரமாகவும் உரோம நகரை மையமாகவும் கொண்டு வளர்ந்ததோடு பண்டைய உலகில் மிக பரந்து விரிந்த ஒரு பேரரசாகவும் எழுச்சியுற்றது. நானூற்றி ஒன்று முதலாம் இன்னசென்ட் திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். எண்ணூற்றி ஐம்பத்தாறு பாரசீகத்தில் டம்கான் நகரில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் இரண்டு லட்சம் பேர் வரை உயிரிழந்தனர். எண்ணூற்று எண்பது தாங் சீனாவின் கிழக்கு தலைநகர் இலுவோயாங் கிளர்ச்சி தலைவர் உவாங் சாவோவினால் கைப்பற்றப்பட்டது. தாங் என்பது சீனாவின் அரச மரபுகளில் ஒன்று. ஆயிரத்து நூற்று முப்பத்தைந்து ஸ்டீபன் இங்கிலாந்தின் மன்னராக முடிசூடினார். ஆயிரத்து இருநூற்று பதினாறு டொமினிக்கன் சபையை திருத்தந்தை மூன்றாம் ஒனேரியசு அங்கீகரித்தார். டொமினிக்கன் சபை என்பது மறையுரையாளர் சபை அல்லது போதகர் சபை என்பது ஒரு கத்தோலிக்க துறவற சபையாகும். இது ஸ்பானிய குருவான புனித டொமினிக்கலால் பிரான்ஸ் நாட்டில் துவக்கப்பட்டு திருத்தந்தை மூன்றாம் ஹோனோரியஸின் அனுமதி பெற்றது. ஆயிரத்து எழுநூற்று அறுபத்தொன்பது சீன பர்மிய போர் முடிவுக்கு வந்தது. ஆயிரத்து எழுநூற்று தொண்ணூறில் துருக்கியின் இஸ்மாயில் நகரை ரஷ்யாவின் அலெக்சாந்தர் சுவோரோவ் தலைமையிலான படைகள் கைப்பற்றினர். ஆயிரத்து எண்ணூற்று ஏழு வெளிநாடுகளுடனான வணிகத் தொடர்புகளை நிறுத்தும் சட்டமூலம் அரசு தலைவர் ஜெபர்சனின் கோரிக்கைப்படி அமெரிக்க சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தைந்து பஞ்சாபில் பொரோசிவா என்ற இடத்தில் இடம்பெற்ற போரில் பிரித்தானிய படைகள் சீக்கியர்களை தோற்கடித்தனர். ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தொன்பது ரஷ்ய எழுத்தாளர் பியோதர் தஸ்கியின் மரண தண்டனை கடைசி நேரத்தில் ரத்து செய்யப்பட்டது.
ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தொன்று இந்தியாவின் முதலாவது சரக்கு தொடருந்து உத்தராஞ்சல் மாநிலத்தில் ரூர்க்கி நகரத்தில் ஓடவிடப்பட்டது. ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தொன்பது எடின்பரோ கோமகன் இளவரசர் அல்பிரட் கல்கத்தா வந்தார். ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தைந்து இட்டோ இரோபுமி என்ற சாமுராய் ஜப்பானின் முதலாவது பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றொன்று புகைப்படம் மூலம் முதன் முதலாக முன்னூற்றி இருபத்தி மூன்று புருசியா என்ற சிறுகோள் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினைந்து மலேசிய இலங்கை தமிழரால் வாங்கப்பட்ட யாழ்ப்பாணம் என்ற விமானம் பிரித்தானிய வான்படைக்கு அன்பளிப்பு செய்யப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தொன்று சாந்தினிகேதன் கல்வி நிலையம் ஆரம்பமானது. சாந்தினிகேதன் இந்தியாவின் மேற்கு வங்க மாநிலத்தின் பிர்பூம் மாவட்டத்தில் போல்பூர் என்னுமிடத்தில் அமைந்துள்ளது. இவ்விடத்தில் இரவீந்திரநாத் தாகூர் ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தி இரண்டாம் ஆண்டில் புகழ்பெற்ற விஸ்வபாரதி பல்கலைக்கழக நகரை நிறுவினார். சாந்தினிகேதனில் அமைந்துள்ள விஸ்வபாரதி பல்கலைக்கழகம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு முதல் இந்தியாவின் நடுவண் அரசின் கீழ் மத்திய பல்கலைக்கழகமாக செயற்படுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டு இரண்டாம் உலகப் போர். போரில் பாவிப்பதற்கென வி இரண்டு ஏவுகணைகளை உற்பத்தி செய்ய ஹிட்லர் உத்தரவிட்டார். வி இரண்டு ஏவுகணை இரண்டாம் உலகப் போரின் தொடக்கத்தில் ஜேர்மனியால் லண்டனை தாக்க உருவாக்கப்பட்டது. இது திரவ எரிபொருளால் இயங்கியது. வி இரண்டு ஏவுகணை மனிதனால் உருவாக்கப்பட்டு வளிமண்டலத்தை தாக்கக்கூடிய முதல் ஏவுகணையாகும். இது அனைத்து ஏவுகணைகளும் இது அனைத்து ஏவுகணைகளுக்கும் முன்னோடியாகும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து நான்கு இரண்டாம் உலகப் போர். இந்தோ சீனாவில் ஜப்பானிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக வியட்நாம் மக்கள் இராணுவம் அமைக்கப்பட்டது. இந்தோ சீனா என்பது இந்தியாவிற்கு கிழக்கிலும் சீனாவின் தெற்கே தென்மேற்கே அமைந்துள்ள தென்கிழக்காசியாவின் நிலப்பகுதியை குறிக்கும். வரலாற்று ரீதியாக இந்தியா சீனா நாட்டு பெயர்களை ஒட்டி இவ்விரு நாடுகளுக்கிடையே உள்ள நாடுகளை குறிக்க பிரான்சியர்கள் பயன்படுத்திய இந்தோ சீன என்பதிலிருந்து இப்பெயர் உருவாகியுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தெட்டு சாஃபுரின் பிரனிவேரா மேற்கு சுமாத்திராவில் இந்தோனேசிய குடியரசின் இடைக்கால அரசை அறிவித்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து மூன்று லக்கோனியா என்ற டச்சு கப்பல் போர்த்துகலில் மதீராவில் மூழ்கியதில் நூற்றி இருபத்தெட்டு பேர் உயிரிழந்தனர்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து நான்கு தனுஷ்கோடி புயல். தமிழ்நாடு, தனுஷ்கோடி மற்றும் இலங்கையின் வடக்கு பகுதியையும் புயல் தாக்கியதில் ஆயிரத்து எண்ணூறுக்கும் அதிகமானோர் உயிரிழந்தனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கு பிரான்சிடமிருந்து பிரிந்து வந்து தனிநாடாக விருப்பம் தெரிவித்து கொமோரோசு மக்கள் வாக்களித்தனர். மயோட்டே பிரெஞ்சு நிர்வாகத்தில் தொடர்ந்து இயங்க வாக்களித்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தெட்டு மாவோ கால இறுகிய கொள்கைகளை துறந்து சீன சந்தைக் கொள்கைகளை சீன பொதுவுடைமைக் கட்சித் தலைவர் டங் சியாவோபிங் அறிமுகப்படுத்தினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தெட்டு இலங்கையில் அப்போதைய நாடாளுமன்றத்தின் பதவிக்காலத்தை மேலும் ஆறாண்டுகளுக்கு நீடிப்பதற்காக நடத்தப்பட்ட தேசிய வாக்கெடுப்பில் அறுபத்தாறு வீதம் மக்கள் ஆதரவாக வாக்களித்தனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்பது ருமேனியாவின் கம்யூனிச அரசு தலைவர் நிக்கோலாயின் ஆட்சி கவிழ்க்கப்பட்டது. இயோன் இலியசு ஆட்சியை கைப்பற்றினார். தொள்ளாயிரத்து எண்பத்தொன்பது கிழக்கு ஜேர்மனியையும் மேற்கு ஜேர்மனியையும் பேர்லினில் பிரித்த பிராண்டன்பெர்க் வாயில் முப்பது ஆண்டுகளின் பின்னர் திறந்துவிடப்பட்டது. பிராண்டன்பெர்க் வாயில் என்பது முன்னைய நகர வாயிலும் பதினெட்டாம் நூற்றாண்டு பிற்பகுதியில் மீள்கட்டப்பட்ட புது செவ்வியல் கட்டடக்கலை வெற்றி வளைவும் தற்போது ஜெர்மனியின் நன்கு அறியப்பட்ட நில அமைப்பும் ஆகும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறு லேக் வலேசா போலந்தின் அரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். லேக் வலேசா போலந்து நாட்டின் துறைமுக தொழிலாளராக இருந்து சோலிடாரி என்ற தொழிற்சங்க இயக்கத்தின் தலைவராக போராட்டங்கள் நடத்தி போலந்து நாட்டின் அதிபராக உயர்ந்தவர். இவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டிற்கான அமைதிக்கான நோபல் பரிசை பெற்றவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறு மார்சல் தீவுகள், மைக்ரோனேசியா கூட்டு நாடுகள் ஆகியன பொறுப்பாட்சி மன்றத்திடமிருந்து விடுதலையடைந்தன. ஐக்கிய நாடுகள் முறைமையின் ஐந்து அங்கங்களில் ஒன்றான ஐக்கிய நாடுகள் பொறுப்பாட்சி மன்றம் ஐக்கிய நாடுகளின் பொறுப்பில் விடப்பட்ட நாடு மற்றும் பாதுகாப்பினையும் அமைதியையும் மக்களின் நலனையும் கருத்தில் கொண்டு நிர்வகிக்கப்பட்டது. பொறுப்பாட்சி பகுதிகள் பெரும்பாலான முன்னாள் உலக நாடுகள் சங்க பொறுப்பில் இருந்தவை அல்லது இரண்டாம் உலகப் போருக்குப் பிறகு தோற்கடிக்கப்பட்ட நாடுகளாகும். இவற்றில் சில தற்போது விடுதலை பெற்றன அல்லது தன்னாட்சி அடைந்து விட்டன. சில அடுத்துள்ள நாடுகளுடன் இணைந்து கொண்டன. கடைசியாக பசிபிக் பெருங்கடல் பகுதியில் ஐநா பொறுப்பாட்சியில் இருந்த பலாவு தன்னாட்சி பெற்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டு ஐநாவின் உறுப்பினர் நாடாக இணைந்தது.
இரண்டாயிரத்து ஒன்று வடக்கு கூட்டணியின் தலைவர் புர்ஹாதீன் ஆப்கானிஸ்தானின் ஆட்சியை ஹமீத் ஹர்சாய் தலைமையிலான இடைக்கால அரசிடம் கையளித்தார். இரண்டாயிரத்து பதினெட்டு இந்தோனேசியாவில் சுந்தா நீரிணை ஆழிப்பேரலை ஏற்பட்டதில் நானூற்றி முப்பது பேர் உயிரிழந்தனர். அரிது அரிது மானிடராதல் அரிது என்ற ஔவையின் வாக்கிற்கிணங்க இப்பூவுலகில் வந்து உதித்தவர்கள் சிலரை பற்றி அறிவோம். ஆயிரத்து நூற்று எண்பத்து மூன்று மங்கோலிய பேரரசர் சகதை கான் பிறந்தார். ஆயிரத்து முன்னூறு மங்கோலிய பேரரசர் குதுக் கான் பிறந்தார். ஆயிரத்து அறுநூற்று அறுபத்தாறு சீக்கிய குரு கவிஞர் குரு கோவிந்த் சிங் பிறந்தார். சீக்கிய மதத்தவரின் பத்து குருக்களில் பத்தாவது குருவும் அவர்களது இறுதி மனித குருவும் ஆவார். இவரே பிற்கால சீக்கிய மத கோட்பாடுகளுக்கு வித்திட்டவர். ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி மூன்று இந்திய ஆன்மீகவாதி மெய்யியலாளர் சாரதா தேவி பிறந்தார். அன்னை சாரதா தேவி ஆன்மீகவாதியும் இராமகிருஷ்ணரின் மனைவியும் ஆவார். இராமகிருஷ்ண இயக்கத்தின் வளர்ச்சிக்கு முக்கிய தூணாக இருந்தவர். ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தெட்டு இத்தாலிய இசையமைப்பாளர் ஜாகோமோ புச்சினி பிறந்தார். இவரது குடும்பத்தினர் ஐந்து தலைமுறைகளாக இசை பின்னணி கொண்டவர்கள். ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தேழு இந்திய கணிதவியலாளர் சீனிவாச ராமானுசன் பிறந்தார். இந்தியாவில் தமிழ்நாட்டில் ஈரோடு மாவட்டத்தில் கோட்டை பகுதியில் பிறந்த கணித அறிஞர் இராமானுசர் முப்பத்தி மூன்று அகவை முடியும் முன்னரே இறந்துவிட்டார். இவர் சிறு வயதிலேயே யாருடைய உதவியும் இல்லாமல் மிக மிக வியப்பூட்டும் விதத்தில் கணிதத்தின் மிக அடிப்படையான ஆழ் உண்மைகளை கண்டுணர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு பதினெட்டாம் ஆண்டுக்கு இடைப்பட்ட காலத்தில் மூவாயிரத்திற்கும் அதிகமான புது கணித தேற்றங்களை கண்டுபிடித்தார். எண்களின் பண்புகளை பற்றிய எண் கோட்பாடுகளிலும் செறிவெண் கோட்பாடுகளிலும் இவர் கண்டுபிடித்து கூறிய ஆழ் உண்மைகள் இன்று அடிப்படை இயற்பியற் துறை முதல் மின் தொடர்பு பொறியியல் வரை பல துறைகளில் உயர்மட்டங்களில் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. ராமானுசன் அவர்கள் பெயரால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழில் த ராமானுஜன் ஜேர்னல் எனும் கணித ஆய்விதழ் ஒன்று தொடங்கப்பட்டுள்ளது. ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தைந்து ரஷ்ய வானியலாளர் கிரிகோரி நிகோலோவிச் நியூமின் பிறந்தார். இவர் எழுபத்தி நான்கு குறுங்கோள்களை கண்டுபிடித்துள்ளார். தொள்ளாயிரத்து ஐம்பத்தொன்று காசுப்பிராவையும் எழுநூற்றி அறுபத்தி இரண்டு புல்கோவா வால்வெளியையும் கண்டுபிடித்துள்ளார். இவரது கண்டுபிடிப்புகளை சிறுகோள் மையம் ஜி என் நியூமின் எனும் பெயரில் பதிவு செய்துள்ளது. பிற அறிவியல் இலக்கியத்திலும் இப்பெயரே விளங்குகிறது. என்றாலும் ஆங்கிலத்தில் இவர் நியூமின் எனப்படுகின்றார்.
ஆயிரத்து எண்ணூற்றி தொன்னூற்றி இரண்டு குரோவாசிய ஆத்திரிய பொறியாளர் எர்மன் பொட்டோனிக் பிறந்தார். வான்வெளியியல் துறைக்கு முன்னோடியாக கருதப்படுகின்றார். வான்வெளியில் நீண்ட காலம் மனிதர் வாழ்வதை குறித்த ஆய்வுகளுக்காக பெரிதும் அறியப்படுகின்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தொன்பது தமிழக எழுத்தாளர் சிலம்பொலி செல்லப்பன் பிறந்தார். நாமக்கல் மாவட்டம் சிவியாம்பாளையம் என்னும் ஊரைச் சேர்ந்தவர். கணித ஆசிரியராக பணியை தொடங்கியவர். உலக தமிழாராய்ச்சி நிறுவன இயக்குனர். தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழக துணைவேந்தரை பரிந்துரைக்கும் குழுவின் தலைவர் ஆவர். சிலம்பொலி, பெருங்கதை, ஆராய்ச்சி, சங்க இலக்கிய தேன் உட்பட பல நூல்களை எழுதியிருக்கிறார். சிலம்பொலி செல்லப்பன் அவர்கள் பட்டங்களும் விருதுகளும். சிலம்பொலி பட்டம், பாவேந்தர் பாரதிதாசன் விருது, சிலம்பொலியாரின் அணிந்துரைகள் எனும் நூல் தமிழ் வளர்ச்சித் துறையின் இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டுக்கான சிறந்த நூல்களில் திறனாய்வு என்னும் வகைப்பாட்டில் பரிசு பெற்றிருக்கிறது. கம்பன் புகழ் விருது இரண்டாயிரத்தி பதிமூன்று வழங்கியது கொழும்பு கம்பன் கழகம், இலங்கை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்து மூன்று தமிழறிஞர், எழுத்தாளர், இதழாளர், அரசியற் செயற்பாட்டாளர் சாலினி இளந்திரையன் பிறந்தார். சாலினி இளந்திரையன் அவர்கள் நாடக ஆசிரியர், அரசியற் செயற்பாட்டாளர், பொதுவுடைமை தமிழ் தேசிய சிந்தனையாளர், பேராசிரியர் முனைவர் சாலை இளந்திரையன் மனைவியான இவரது இயற்பெயர் கனக சவுந்தரி என்பது ஆகும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தைந்து நோபல் பரிசு பெற்ற ஜெர்மனிய அமெரிக்க மருத்துவர் தோமஸ் சி தோப் அவர்கள் பிறந்தார். ஜெர்மனியில் உள்ள கோட்டிங்கன் எனும் ஊரில் பிறந்தவர். மூலக்கூறுகளின் செயல்பாடுகள் பற்றிய இவரின் கண்டுபிடிப்புகள் பல புதிர்களை வெளிப்படுத்தின. தற்போது ஸ்டேன்போர்டு பல்கலைக்கழகத்தில் மூலக்கூறு மற்றும் செல்லுலார் உடலியல் துறை மருத்துவத்துறையில் பேராசிரியராக பணியாற்றி வருகிறார். இவர் உடலியல் மருத்துவத்திற்காக இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டிற்கான நோபல் பரிசை மூன்று பேருடன் பகிர்ந்து கொள்கிறார். அவருடன் பரிசினை பகிர்ந்து கொள்ளும் இருவர் ஜேம்ஸ் ரோத்மன், ரேண்டி சேக்மன். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தெட்டு தென்னிந்திய திரைப்பட நடிகை ஜெயமாலினி பிறந்தார். தென்னிந்திய திரைப்பட நடிகை ஆவார். இவர் திரைப்படங்களின் குத்தாட்ட பாடல் மூலம் பிரபலமானார். இவர் ஐநூறுக்கும் மேற்பட்ட தெலுங்கு, தமிழ், மலையாளம், கன்னடம் மற்றும் இந்தி திரைப்படங்களில் நடித்துள்ளார். இன்றைய நாளில் இப்பூவுலகை விட்டு மறைந்தவர்கள். ஆயிரத்து நானூற்று பத்தொன்பது எதிர் திருத்தந்தை இருபத்தி மூன்றாம் யோவான் மறைந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தாறு நிக்கோலாய் ஒஸ்திரோஸ்கி சோவியத் உருசிய எழுத்தாளர் மறைந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தாறு சோவியத் ரஷ்ய எழுத்தாளர் நிக்கோலாய் நிக்கோலாய் ஒஸ்திரோஸ்கி மறைந்தார். ரஷ்ய உள்நாட்டுப் போரை களமாக கொண்டு தான் எழுதிய எப்படி எஃகு பதப்படுத்தப்பட்டது என்னும் பொருள்படும் என்ற புதினத்தால் நன்கறியப்பட்டவர்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டு ஜெர்மனிய அமெரிக்க மொழியியலாளர் பிரான்ஸ் போவாஸ் மறைந்தார். இவர் தற்கால மானிடவியலின் முன்னோடி ஆதலால் அமெரிக்க மானிடவியலின் தந்தை எனப்படுகிறார். இயற்பியலில் முனைவர் பட்டம் பெற்றவர். அதன் பின்னர் இவர் புவியியல் துறையில் ஆய்வுகள் செய்தார். மனித பண்பாடுகளையும் சமுதாயங்களையும் ஆய்வு செய்வதில் அறிவியல் முறைகளை பயன்படுத்துவதன் மூலம் இவர் புகழ் பெற்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டு பிரேசில் தொழிற்சங்க தலைவர் செயற்பாட்டாளர் சிகோ மெண்டிஸ் மறைந்தார். மனித உரிமை போராளி, பிரேசில் நாட்டின் விவசாயிகள், பழங்குடிகள் ஆகியோரின் உரிமைக்காக தன் வாழ்நாள் முழுக்க போராடியவர். அமேசன் காடுகளை அழித்து பால் பண்ணை நடத்துபவரின் மகனால் இவர் படுகொலை செய்யப்பட்டார். பிரேசில் உயிர் பன்மய பாதுகாப்பு நிறுவனத்துக்கு சிகோ மெண்டிஸ் பெயர் பிரேசில் அரசால் வைக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து ஆறு இலங்கை தமிழ் அரசியல்வாதி வி. நவரத்தினம் மறைந்தார். இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர். தமிழ், ஆங்கிலம், சமஸ்கிருதம், பாலி, இலத்தீன், சிங்களம் ஆகிய மொழிகளில் புலமை பெற்ற ஒரு மொழியியலாளர். யாழ்ப்பாணம் லைடன் தீவில் கரம்பனில் வைத்தியநாதன் தம்பதிகளுக்கு மகனாக பிறந்த இவர் இலங்கை சட்டக் கல்லூரியில் சட்டக்கல்வி பயின்று ஐம்பத்தெட்டு ஆண்டு காலம் சட்டத்தரணியாக பணியாற்றினார். வி. நவரத்தினம் அவர்களுக்கு தமிழீழ விடுதலை புலிகள் நாட்டுப்பற்றாளர் விருது வழங்கி கௌரவித்துள்ளனர். இவர் இயற்றிய நூல்கள் சில: இலங்கை பிரச்சினைகளுக்கு முகம் கொடுக்கிறது, தமிழ் தேசியத்தின் எழுச்சி, தமிழர் பூர்வீக சரித்திரம். இரண்டாயிரத்து எட்டு லன்சானா கினியின் அரசு தலைவர் மறைந்தார். கினி நாட்டின் தலைவராக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்காம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து எட்டில் இறக்கும் வரை பதவியில் இருந்தவர். இரண்டாயிரத்து பதினான்கு பஞ்சாப் நூலாசிரியர் இலக்கியவாதி ஜக்தேவ் சிங் யசோவால் மறைந்தார். பஞ்சாபைச் சேர்ந்த நூலாசிரியர், இலக்கியவாதி, பஞ்சாப் கலாச்சாரம், நாட்டுப்புற கலைகளின் மேம்பாட்டுக்கு உழைத்தவர். பஞ்சாபின் பாபா போகா எனவும் இவர் அழைக்கப்படுகிறார். இந்திய பஞ்சாப் லூதியானா மாவட்டத்தில் ஜசோவால் என்னும் ஊரில் பிறந்த ஜக்தேவ் சிங் அலிகார் பல்கலைக்கழகத்தில் சட்டம் படித்தார். இளமை காலத்தில் அரசியலில் ஈடுபட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டில் பஞ்சாப் சட்டமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். பேராசிரியர் மோகன் சிங் நினைவு அறக்கட்டளையை தோற்றுவித்தார். நாட்டுப்புற கலைஞர்களை ஊக்குவித்தார். பஞ்சாபின் பிரதான நடனங்களான பாங்க்ரா, கிட்டா, லோக் நாக் போன்றவற்றை மீண்டும் உயிர்ப்பித்து மக்களிடையே பரப்பினார். இன்றைய நாளுக்கான சிறப்பு. அன்னையர் நாள் இந்தோனேசியா. இந்தியாவின் தேசிய கணித தினம் இன்றாகும். கியூபாவின் ஆசிரியர் நாள் இன்று. மீண்டும் நாளை வரலாற்றில் இன்றில் சங்கமிக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம் உறவுகளே.
பதினாறாம் ஆண்டில் ஐரோப்பிய தமிழ் வானொலி.
E T R F M.
மலைகளை முட்டும் வரை முட்டு, லட்சியம் எட்டும் வரை எட்டு, படையெடு படையப்பா.
பதினைந்து வருடங்களாய் பாரெங்கிலும் ஒலிக்கிறது ஐரோப்பிய தமிழ் வானொலி. தளராத துணிவோடும் பணியாத மிடுக்கோடும் பதினைந்து ஆண்டுகளாய் நடைபயின்று பதினாறாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது ஐரோப்பிய தமிழ் வானொலி E T R F M.
வெற்றி கொடி கட்டு, மலைகளை முட்டும் வரை முட்டு, லட்சியம் எட்டும் வரை எட்டு, படையெடு படையப்பா.
மெய்யுணரும் மெய்யுரைக்க மேன்மையான எழுத்துக்களால் நிகழ்வுகள் பற்றி சான்று பகர இதோ வருகிறது அகரம். அகரம் அண்டம் கொண்ட காற்றைப் போல், நீரைப் போல், ஒளியைப் போல் இலவசமாக உங்கள் கரங்களில் தவள வரும் மாதாந்த சஞ்சிகை அகரம். German, Swiss, France, England, Denmark, Norway, Holland, Sweden நாடுகளில் உள்ள தமிழ் வர்த்தக நிலையங்களில் அகரம் மாதாந்த சஞ்சிகையை நீங்களும் பெற்றுக்கொள்ள முடியும். அகரம், இது உண்மையின் மறுவடிவம். அகரம். அகரம்.